Hey guys, welcome to my channel. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த HONDA VEZEL car பார்த்தீங்கன்னு சொன்னால் ilankai யில் நல்ல கண்டிஷனோட குறைவான கிலோமீட்டர் ஓடி ilankai யில் ஓடத்தில் விற்பனைக்காக நிற்கிது. Automatic gear hybrid. Okay, இது எங்கே நிற்கிது, எத்தனாம் ஆண்டு கரெக்டாக வந்தது, எத்தனை சிசி, இப்போ வரையும் 2024ஆம் ஆண்டு இப்போ நீங்கள் பார்க்குற இந்த டைம் வரையும் கரெக்டாக எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குது, எத்தனாவது ஓனரோட இப்போ விற்பனைக்காக நிற்கிது, இதுக்கு என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்க, அப்புறம் இதுக்கு லீசிங் எல்லாம் போடலாமா, அப்படி போடுறோன்னு சொன்னால் எவ்வளோ தருவாங்கன்னு சொல்லி எல்லாம் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். என்னுடைய சேனலை இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு முதல்ல லைக் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ லாஸ்ட்டில் உங்களுக்கு ப்ரைஸ் சொல்லுவேன். இந்த வாகனத்தை பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ நாங்கள் போகலாம். Okay guys, welcome back to my channel. கரெக்டாக இந்த ஹோண்டா வெசல்கிட்ட மாடலை சொல்லிடுறேன். எக்கச்சக்கமான ஹோண்டா வெசல் வந்தாலும் அதுக்கு அதுக்கு ஒவ்வொரு நம்பர் அப்புறம் மாடல் நம்பர்லாம் இருக்குது. அப்படி பார்க்கும்போது இந்த ஹோண்டா வெசல் கரெக்டான நம்பர் பார்த்தீங்கன்னு சொன்னால் Honda Vezel Z grade black interior package. இதுதான் இந்த காருடைய கரெக்டான மாடல். திருப்ப சொல்கிறேன், Honda Vezel Z grade black interior package. Okay, இது ஆட்டோமேட்டிக் கியர் வசதியோட விற்பனை காணிக்குது. அப்புறம் ஹைப்ரிட். எத்தனை சிசின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது 1500 சிசி இதோட இன்ஜின் சிசி. எத்தனாம் ஆண்டு மாடல்னு பார்த்தா 2014, 2014ஆம் ஆண்டு மாடலாக இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த வெசல். இப்போ வரையும் 2024ஆம் ஆண்டு எத்தனை கிலோமீட்டர், இப்போ நீங்கள் பார்க்குற 2024ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறீங்க, 9ஆம் மாதம் எண்டில் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்போ வரையும் எத்தனை கிலோமீட்டர் ஓடிருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1,33,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 1,33,000 கிலோமீட்டர் இப்போ வரையும் இந்த கார் ஓடி இருக்குது. எத்தனாவது ஓனரோட விற்பனைக்கு நிற்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தேர்ட் ஓனர், மூன்றாவது ஓனரோட இப்போ இது விற்பனைக்காக நிற்கிது. ஓகே, இதோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் சுற்றி வர பாருங்க, பொடியிலெல்லாம் எந்த விதமான கீறல்களோ ஸ்க்ராட்சுகளோ இல்லாமல் நல்லா நீட்டாக இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளாக் இன்டீரியர் செம்ம க்ளீனாக நல்ல பர்ஃபெக்டாக இருக்குது. சீட்ஸ் எல்லாமே எந்த விதமான டேமேஜ்களுமே இல்லை. இன்டீரியரில் ரூஃப் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல க்ளீனான கண்டிஷனில் இருக்குது. தேர்ட் ஓனரோட விற்பனைக்கு இருக்குது. அதோட வாகனம் நல்லபடியாக பாவிச்சிருக்கிறாங்க. அது நீங்கள் ஃபோட்டோ பார்க்கும்போது மேலே நீங்கள் நேரடியாக போய் வாகனத்தை நேராக பார்க்கும்போது நான் சொன்னதெல்லாம் கரெக்டானு உங்களுக்கு தெரியும். அவ்வளோ க்ளீனாக இந்த கார் விற்பனைக்காக நிற்கிது. ஓகே ப்ரோ, எல்லாமே சொல்லிட்டீங்க, இதுக்கு ப்ரைஸ் சொல்லுங்கள் ப்ரோ. ஓகே, இந்த ஹோண்டா வெசலுக்கு இதை விற்பனை செய்கிறவர் சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் this is not a fix price. இப்போ நான் சொல்ல போகிறது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, கட்டாயம் ப்ரைஸ் குறைச்சி எடுக்கலாம். இந்த காருக்கு காரை விற்கிறவர் சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1,10,00,000, 1 crore 10 lakhs இந்த வெஹிக்கிளுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ். இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. உண்மையாகவே ஒரு HONDA VEZEL தேடி கொண்டு இருக்கிறீங்க, இந்த கார் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் ப்ரைஸ் நீங்கள் கேட்டு குறைய கேட்டு அவங்கள்ட்ட எடுக்கலாம், ஒரு இஷ்யூவுமே இல்லை. உண்மையாகவே HONDA VEZEL தான் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கார் ப்ரைஸ் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் கண்டாக்ட் நம்பர் கொமெண்டில் கேளுங்க, நான் நம்பர் தரேன். நல்லா நீங்கள் கொமெண்ட்டை பாருங்கள், நான் அதில் மொபைல் நம்பர் ரெண்டு போட்டுட்டு இந்த காரை யார் விற்பனை செய்திருக்கிறாங்களோ அவங்களோட நம்பரை கொடுத்துருப்பேன். மொபைல் நம்பர் ரெண்டு போட்டு கண்டாக்ட் நம்பரை போட்டு அந்த கொமெண்ட்டை நான் பின் பண்ணிருப்பேன். நீங்கள் கொமெண்ட்டில் செக் பண்ணுங்கள். அல்லது அப்படி நான் கொமெண்ட் பண்ணியிருக்காட்டி நீங்கள் கொமெண்ட் பண்ணுங்கள், ப்ரோ நம்பர் தாங்கன்னு சொல்லி நான் உடனடியாக இந்த காரை விற்பனை செய்கிற நம்பர் தாரேன். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு வச்சிங்கன்னு சொன்னால் இப்போ ஒருக்கா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.